பிரதர்
அவ்வளவுதான். புரியா?
போடு போடு, அவன் அவனே ஆத்தாடி
மூளைக்கு போவா. போச்சுடா மாட்டேன். இழுப்பா இழுப்பா, அங்கிட்டு கூட்டிட்டு போங்க.
மாடு வெற்றி பெற்று இனிமேல் ரிட்டர்ன் கொண்டு வராதீங்க பிரதர். மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு வெற்றி பெற்று பரிசு போங்க. தொடையூர் டாக்டர் உமாபாரதி டாக்டர் சார்பா அந்த மாடு காடப்பிள்ளையர்பட்டி அசோக் காடமுத்து மாடுப்பா. சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். SNK super மாடுங்க, சேல மாடு. SNK photograph சார்பா அந்த மாடு முடிகண்டம் சதாசிவ மாடுப்பா. மாடு சூப்பர். பின்னாடி இந்த மஞ்சள் கலர் சட்டையில ஒரு அண்ணன் போறாரு, இவர் சட்டை துவைக்க முடியுமா? வாஷிங் பவுடர் நிர்மா 50 பாக்கெட் வாங்கணும் துடைக்கணும்னா. ஐயா அப்பா, மாடு கூட நல்லாதாங்க இருக்கு. இவர் என்னங்க உருண்டாரா பரண்டாரா என்னங்க பண்ணாரு?
பாக்கியராஜ்.
இந்த பரிசு வச்சிருங்க பத்திரமா. கூரப்பட்டி பாண்டியன் மாடுப்பா. RRS Marimuthu ஒன்றிய செயலாளருக்கு அந்த மாடு.
அப்பா கமிட்டி வெளியில வாங்கப்பா, வெளியில போங்கப்பா, அங்க சத்தம் போடுறாங்க.
ஊரப்பட்டி LIC பாண்டியன் மாடு. ஊரப்பட்டி LIC Pandian மாடுப்பா.
நிக்கிற
அருமையான மாடு, சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
வெளியில போங்கப்பா.
ரமேஷ் மாடு. இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கலேன், ஜல்லிக்கட்டு ரொம்ப கேவலமா இருக்கு. சீக்கிரமே ஜல்லிக்கட்டு தடைப்படுதா இல்லைன்னு பாருங்க. நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க, இன்னும் 5 வருஷத்துல ஜல்லிக்கட்டுக்கு எவ்வளவு போராடி மீட்டிங்களோ அது தடைப்படுறதுக்கும் காரணம் மாட்டோட ஓனர் புடியக்காரன் தான் இருப்பீங்க. அவ்வளவு டிஸ்டர்ப் பண்றீங்க, ஒண்ணுமே முடியல. மைக்ல உட்காந்து பாருங்க தெரியும் உங்களுக்கு, அவ்வளவு டிஸ்டர்ப் பண்றீங்க.
கொண்டப்பா. அடுத்து PS group Perungudipatti PS சாமி கண்ணுக்கு வந்த மாடு. PS சாமி கண்ணு மாடு மர மாட்டை பிடிச்சா 1000 ரூபாய் ரொக்க பரிசுப்பா. PS சாமி காசு வரணும் கையில, மாடு போயிருச்சு. அருமையான புடி, அருமையான புடியா. போங்க பின்னாடி போங்கப்பா.
தொடையூர் முருகானத்துக்கு அந்த மாடு அன்னவாசல் மேட்டு தெரு பரட்டப்பா. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் ஒதுக்கிங்க. அழகுடா, சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி செம்ம மாடுங்க. இடையப்பட்டி கிருஷ்ணமூர்த்தி மாடுப்பா. மதுரை கள்ளழகர் கோவில் இடையப்பட்டி கிருஷ்ணமூர்த்தி மாடு.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. காடு கயிறு என்ன புதுக்கோட்டைக்கு மதுரைக்கு ஒன்னா இருக்கும் போல இருக்கு. என்ன அடே பச்சை துண்டு, நீங்க வெளில போங்கண்ணே, நான் பாத்துக்கிறேன் போங்க.
அப்பா நீ போப்பா, அப்பா போப்பா, மாடு வரும் போ.
தொட்டு பாரு. சூப்பர் மாடுங்க, மாடு அருமையான மாடு, வெற்றி பெற்று இருப்பான்.
கருப்பினாம்பட்டி மட்டையர் மாடு சிவரஞ்சனி நினைவா வந்த மாடுப்பா. தொடையூர் ஆனந்துக்கு வந்த மாடுப்பா. கருப்படையாம்பட்டி மட்டையர் மாடு சிவரஞ்சனி நினைவாக வந்த மாடு தொடையூர் ஆனந்த் வீட்டுக்கு வந்த மாடு. தொடையூர் ஆனந்துக்கு வந்த மாடு, அருமையான மாடு. மாட்டை புடியா, மாட்டை புடிப்பா. அருமையான மாடியா. ஒரு சுத்து வந்துச்சு, ஒருத்தன் இல்லைன்னு போயிருச்சு மாடு.
அந்த
விழா கமிட்டியில அண்டா வாங்கிக்கப்பா.
மெய்க்குடிப்பட்டி வீமராஜ் சேப்பியார் மாடுப்பா, தொட்டு பாரு. அவங்க என்ன காமிக்கிறாங்களோ அதான் சொல்லி அவங்கள்ட்ட வாங்கிக்கோங்க. அவங்க என்ன கையில காமிக்கிறாங்களோ அதான் சொல்லுவேன் நான். தொடையூர் பாண்டி தேவஸ்குமாருக்கு வந்த மாடு மெய்க்குடிப்பட்டி வீமராஜ் சேப்பியார் மாடுப்பான். புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. தெம்மாவூர் டிகேடி கருப்பையன் நினைவாக பூச்சிருவேல் சுரேஷ் சோழகர் மாடு தோட்டாப்பா. மாட்டுக்கார் 5000 ஒரு தங்க மோதிரம். தலைவர் ரெங்கராஜுக்கு இந்த மாடு. தெம்மாவூர் புகழ்பெற்ற வடமலை நாடு அம்பலக்காரர் டிகேடி கருப்பையன் நினைவாக இருக்கிற மாடுப்பா. ஒரு வெள்ளி காசு ஒண்ணு, ஒரு தங்க காசு ஒண்ணு, 5000 பணம்.
கயிறு சரியா அறுத்து விடுங்கப்பா.
தெம்மாவூர் டிகேடி கருப்பையா நினைவாக இருக்கிற மாடு.
நீ மேலே ஏறு, நீ மேலே ஏறு, மேலே ஏறுப்பா. இழுப்பா மாட, மாடு இழு, மாடு இழுப்பா. டோரு டோர்
மாடுப்பா. எம்யூடி சுரேஷ் வழங்கும் ஒரு குக்கர். பெரம்பூர் மிரா சண்முகம் கண்ணப்பட்டார் வழங்கும் ரொக்க பரிசு. விழா கமிட்டி சிறப்பு அண்டா. எம்யூடி சுரேஷ் வழங்கும் ஒரு குக்கர். தொட்டுப்பார். இந்த பேச்சு கடைசி மாடு. நீங்க ரொம்ப சண்டை போட்டுக்கணும், எல்லாருமே வெளியில போக போறீங்க. இந்த பேச்சு கடைசி மாடு. அந்த வீரர் ரெண்டாவது வாட்டி வந்து பிடிக்கிறாப்புல. தம்பி தப்பு தம்பி.
புடிங்கப்பா.
மாடு சீர் கொண்டு வா லைன்ல.
மாட்டின் பேர் முயலு. முயலை முடிஞ்சா புடிங்க. அம்பு கோயில் சுமன் காளிதாசுக்கு வந்த மாடு. TN 55 cone group Shanmuganathan மாடா. சொல்லிட்டேன், அப்புறம் நான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா உனக்கு. மாட்டின் பேர் முயலு. போ. மாடு வெற்றி பெற்ற தம்பி, சந்தோஷமா போயிட்டு வர தம்பி.
கொண்டு வாப்பா.
மேல போன விடுதி ஐயர் மாடு தவசிப்பா. புதுகை நேதாஜி குரூஸ் மேல போன விடுதி ஐயர் மாடு தவசிப்பா. புரிஞ்சு பாரு.
பிரதர், விழா கமிட்டி நீங்க என்ன பண்றீங்கன்னா கூட்டம் வந்தா விரட்டுங்க. எல்லாம் சொந்த பந்தம் மாறும், நான் மைக்ல சொல்ல முடியாது பிரதர். எல்லாம் கம்பியை பிடிச்சி நின்றுட்டு இருக்கீங்க, விரட்டுங்க பிரதர். மேல பண்ணல் விடுதி ஐயர் மாடு தவசிப்பா மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்று.